Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு பொருள் தான் வச்சு செஞ்சுருக்கோம். அதே சமயத்தில் வந்து உங்களுக்கு வந்து ஹேர் வாஷ் பண்ணும்போது எந்த ஒரு பிசு பிசுப்பு எதுவுமே வராது, முடியும் நல்லா கருமையாக வளரும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க. அதுவும் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தாங்க செஞ்சுருக்கோம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் நடந்த வரலட்சுமி பூஜையை வந்து அந்த வீடியோவை வந்து நான் வந்து உங்களுக்கு போட்டிருக்கேன். வரலட்சுமியோட அம்மனோட அருள் எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் வியூவர்ஸ்க்கு கிடைக்கணுங்கிறதுக்காக நீங்கள் இந்த வீடியோவை வந்து பார்த்துட்டு வாங்க. அதுக்கு பின்னாடி நம்ம ஹேர் டை வீடியோவை வந்து நம்ம பார்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நாள் நாங்கள் வந்து மூணு நாள் வந்து இந்த பூஜையை வந்து கொண்டாடுவோம். ரொம்ப வந்து எனக்கு ஒரு பிடிச்சமான ஒரு நாள் சொல்வேன் வரலட்சுமி பூஜை அன்றைக்கி. அன்றைக்கி அவ்வளோ எனக்கு ஒரு நாள் மட்டும் ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்கும். மூணு நாள் வந்து மகாலட்சுமியை நம்ம வீட்டில் வச்சு நெய்வேத்தியம் பண்ணி நல்லா வந்து ஒரு பெரிய அளவிலவே நான் வந்து ஒரு ஃபெஸ்டிவலாக நான் இதை வந்து எப்போயுமே பார்ப்பேன். இந்த தடவை பார்த்திங்கன்னா பதிமூணாவது வருஷம் நான் வந்து வரலட்சுமி பூஜையை வந்து எடுத்து நான் செய்கிறது. அந்த அன்னைக்கு பார்த்திங்கன்னா நிறைய பேர் வருவாங்க, நல்லாவே இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு முப்பது பேர் பக்கம் வருவாங்க. அது இல்லாமல் சும்மா வந்து பார்க்குறதுக்காகவும் வருவாங்க. அன்றைக்கி ஒரு நாள் பார்த்திங்கன்னா ரொம்ப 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 நல்லாவே அந்த ஃபெஸ்டிவல் நல்லா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மூணு நாளும் வந்து பார்த்திங்கன்னா மூணு நேரமே வந்து நெய்வேத்தியம் பண்ணி நல்லாவே நான் செஞ்சிடுவேன். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா வரவங்களுக்கு நம்ம தாம்பூலம் எல்லாமே கொடுப்போம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரொம்பவே வந்து தெய்வீகமாக இருக்கும்னு வச்சுக்கலாம். வீடே நல்லாயிருக்கும் மூணு நாளைக்குமே. அதுலேயே பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரைடே ரொம்பவே வந்து வரலட்சுமி பூஜை ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் வியூவர்ஸ்க்கு நிச்சயமாக நான் அப்போவும் வந்து பூஜையில் நான் வேண்டிக்கிட்டேன். அதே சமயத்தில் இது வந்து நீங்கள் இந்த வீடியோ பார்க்கணுங்கிறதுக்காக தான் இதை வந்து நான் இதில் வந்து ஆட் பண்ணேன். இந்த வீடியோட நிச்சயமாக உங்களுக்கும் வரலட்சுமியோட அருள் வந்து கண்டிப்பாகவே கிடைக்குங்க. நானும் நிச்சயமாக ப்ரே பண்ணிக்குவேன். நிச்சயமாக இந்த பூஜை வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இப்போ வாங்க நம்ம ஹேர் டை வீடியோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னு வந்து பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு பாருங்கள், ரெண்டு ஸ்பூன் மட்டும் கடுகு நான் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம குக்கிங்க்கு யூஸ் பண்ணுற கடுகு தாங்க இது. அது கூடவே பார்த்தீங்கன்னா நல்ல காஞ்ச ஹென்னா லீஃப் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம். மருதாணியை சும்மா நீங்கள் நிழலில் ஒரு மூணு நாள் வீட்டுக்குள்ளேயே போட்டாவே போதும், நல்லா இந்த மாதிரி காஞ்சி வந்துடும். இந்த ரெண்டு பொருள் வச்சு நம்ம எப்படி இந்த ஹேர் டை பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா அடிகனமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ரெண்டு பொருளையுமே போட்டுக்கலாம். கடுகையும் அந்த மருதாணி இலையையும் போட்டு நல்லா கருகிற அளவுக்கு நீங்கள் வறுத்துக்கலாங்க. நல்லா கருப்பாக ஆகணும்.
நிச்சயமாக பார்த்தீங்கன்னா வீடு முழுசுமே நல்லா புகை வரும். நீங்கள் இரும்பு கடாயில் வந்து வறுக்கும்போது கண்டிப்பாக புகை வரும். இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்து அதில் நீங்கள் வறுத்தீங்கன்னா அந்த அளவுக்கு புகை வரவே வராதுங்க. நல்லா வந்து கருகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ இந்த கடுகு பார்த்தீங்கன்னா ஏன் எடுத்துட்ருக்கோம் அப்படின்னா, அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா போருக்கு போகிறவங்க கூட கடுகை வந்து ஒரு முடிச்சு போட்டு கொண்டு போவாங்களாமா. ஏன்னா புண் வந்து வந்துச்சு, இல்லை கொப்பளம் வருது, இல்லை ஏதாச்சும் வந்து ஒரு காயம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா இந்த கடுகு வந்து அந்த அப்படின்னு அதை கட் தட்டி அதை வந்து நம்ம போ அந்த சாறு போடும்போது நல்லாவே ஆறிடுமோ. இப்போ நம்ம ஏன் இதை தலையில் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, சில பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா ஹீட்டான வந்து சின்ன சின்ன கொப்பளம் வரும், அப்புறம் செக்கப்பாக இருக்கும், இல்லை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அப்படியே புண்ணாட்டம் வந்துடும். அப்புறம் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா சில பேர்த்துக்கு வந்து அப்படியே இச்சிங்காக இருக்கும். இந்த மாதிரி ப்ராப்ளம் வருது. அதே சமயத்தில் நல்லா வந்து கலர் கொடுக்கும், நல்லா பிடிச்சிக்கும், அந்த பிளாக் வந்து பிடிச்சிக்கும். நம்ம கெமிக்கல் ஹேர் இல்லாமல் யூஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த கடுகு நம்ம எடுத்துகிட்ருக்கோம். நல்லாவே வந்து உங்களுக்கு அப்ளை ஆகிக்கும். இது கூடவே வந்து ஹென்னா லீஃப் வந்து சேரும்போது நல்லாவே கருப்பாயிரும். ஏன்னா நம்ம ஹென்னாவும் உங்களுக்கு தெரியும், முடி வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட். இப்போ இது ரெண்டும் பாருங்கள் நல்லாவே கருகிடுச்சு. இதை வந்து நீங்கள் ஒரு பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து இது நல்லாவே பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு கையில் பிடிச்சி பார்த்தா தெரியுது, உதிர்ந்து வரணும். இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஆறின பின்னாடி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ வந்து நல்லா நைஸாக அடித்தாச்சு. இப்போ உங்களுக்கு நைஸாக அரைக்க முடியல அப்படின்னா நல்லா ஒரு ஜல்லடை வச்சு நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. நமக்கு நல்லா நைஸாக இருக்கணும் அந்த பவுடர் வந்து. இப்போ எனக்கு வந்து நைஸாக இருக்குது, ஏன்னா நான் ரொம்ப நேரம் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை வந்து அப்படியே வந்து அந்த ஜாரில் பார்த்தீங்கன்னா பிடிச்சிக்கும். நல்லா வந்து நீ அதை வந்து ஃபுல்லாக எடுத்துருங்க. எடுத்து இப்போ வச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நார்மல் ஹேர் இருக்கிறவங்களுக்கு யூஸ் பண்ண போகிறோம். உங்களுடைய ஹே ஹேர் வந்து நல்லா லாங்காக இருந்துச்சுன்னு பாருங்களேன், அப்போ வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. எவ்வளவு நம்ம சேர்க்கணும் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க நல்லாவே கருப்பாக இருக்கும். இது கூடவே வந்து நம்ம வந்து ஒரு பொருள் வந்து சேர்க்க போகிறோம். அது வந்து சிக்கக்காய் ஷாம்பு தான். ஹெர்பலாக பார்த்து வாங்குங்க. இல்லை நீங்கள் என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்க அந்த ஷாம்பை வந்து நீங்கள் வந்து இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து ஏன்னா கடுகு வந்து நல்ல ஒரு எண்ணெய் பசையான ஒரு ப்ராடக்ட். ஸோ இந்த ஷாம்பு நீங்கள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் அப்படியே நம்ம தலையில் விட்டுறணும். இந்த ஷாம்பு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சீக்காய் ஷாம்பு தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு நீங்கள் என்ன நார்மலாக நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க இல்லைங்களா, அந்த ஷாம்பவே நீங்கள் தாராளமாக போட்டுக்கலாம். போட்டு நல்ல ஒரு ஆனால் நீங்கள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் மட்டும் எடுத்துக்கோங்க, ரொம்ப எடுக்க வேணாம். எப்போவுமே ஷாம்பு ரொம்ப ஜாஸ்தி போடக்கூடாது. நல்லா எடுத்துகிட்டு கொஞ்சம் வாட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன் வாட்டர் நமக்கு தேவைப்படும். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நீங்கள் விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே ஷாம்பு அந்த தண்ணி நம்மளா சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும் நல்லா வந்து உங்களுக்கு கருப்பு நிறமாக இருக்கும். இதை வந்து உங்களோட தலை மட்டும் நல்லா ஹெட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ளீனாக இருக்கணும். நல்லா அந்த தலையில் வந்து ஆயில் பசையே இருக்கக்கூடாது. அதுதான் இப்போ வந்து நீங்கள் நல்லா தலையை க்ளீனாக எடுத்துகிட்டு எங்கெங்கே க்ரே ஹேர் இருக்கோ அங்கெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஃபுல்லாக நீங்கள் டூ ஹவர்ஸ் மட்டும் விட்டுட்டு நல்லா தலையை வந்து அப்படியே வாஷ் பண்ணி பாருங்கள். ஷாம்பு நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கிறனால உங்களுக்கு நல்லா ஷைனிங்காக இருக்கும். அதே சமயத்தை நல்லா வந்து க முடி வந்து கருப்பாக பிடிச்சிக்கும். ஆனால் ரெண்டு மணி நேரம் கண்டிப்பாக விடுங்க. இல்லை உங்களுக்கு முடியலை அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு மணி நேரமாவது விட்டு நல்லா காற்றுல நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் தலையை வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பவுட்ரு வந்து உங்களுக்கு ரொம்ப மிச்சமாயிடுச்சு அப்படின்னு சொன்னிங்கன்னா அதை நல்லா வெயிலில் காய வச்சுட்டு ஏர் கண்டெய்னரில் வந்து நல்லா வந்து மூடி போட்டு வச்சுருங்க. அப்போ வெயிலில் காய வச்சு வச்சா மட்டும்தான் நல்லாவே உங்களுக்கு ஆறு மாதம் வரைக்கும் கூட அப்படியே இருக்கும். ஏன்னா கடுகு வந்து நல்ல ஒரு ஆயில் பசை உள்ள ஒரு ப்ராடக்ட். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன். இது ஷாம்பு நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறனால நீங்கள் ஒரு மூணு நாள் நாலு நாள் கழிச்சே நீங்கள் அடுத்து நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாங்க. நல்லாவே இருக்கும். ரிசல்ட் வந்து நல்லா நிரந்தர கருப்பாக மாறும். வாரத்துக்கு ரெண்டு வாட்டி கூட நீங்கள் தாராளமாக போடலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வரவே வராது. நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.